ஆகஸ்ட் பதினேழு எழுச்சி தமிழர் பிறந்த நாளை முன்னிட்டு விருத்தாசலம் விசிகா சார்பில் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டன. சிதம்பரம் பாராளுமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு கடலூர் மைய மாவட்டம் விருத்தாசலம் பாலக்கரை ரவுண்டானாவில் அமைந்துள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு கடலூர் மைய மாவட்ட செய்தி தொடர்பாளர் பூக்கடை ரவி தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. பின்பு அங்கு கூடியிருந்த பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி மண்டல செயலாளர் ராஜ்குமார், நகர ஒருங்கிணைப்பாளர் வேமா அருள் ஆகியோர் மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் சுப்புடு, மணிகண்டன், நகர பொறுப்பாளர் கார்த்தி, லோகேஷ், நவீன், ஜெயா, பார்த்திபன், ராமர், அஜித், முகிலன் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் மற்றும் இளம் சிறுத்தைகள் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டுள்ளனர். இதேபோன்று விருத்தாசலத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை கடலூர் மைய மாவட்ட சார்பில் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் சிதம்பரம் பாராளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கடலூர் மைய மாவட்டம் சார்பில் விருத்தாச்சலம் பாலக்கரை ரவுண்டானாவில் பட்டாசு வெடித்து அங்குள்ள புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து அங்கு கூடியிருந்த பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மண்டல துணை செயலாளர் ஐயாயிரம், ஊடக மைய மாநில துணை செயலாளர் ராகுல், தெற்கு ஒன்றிய பொருளாளரும் ஊராட்சி மன்ற தலைவருமான சக்திவேல், வழக்கறிஞர் சண்முகம், விருத்தாச்சலம் நகர செயலாளர் முருகன், பூந்தோட்டம் தனசேகர், ஒன்றிய செயலாளர் சுப்புஜோதி, நகர துணை செயலாளர் வயலூர் இளங்கோவன், வழக்கறிஞர் மதுசூதனன், வீரமணி, வடக்கு ஒன்றிய பொருளாளர் ஏழில்வான், சிறப்பு வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் கவியரசு, மாவட்ட அமைப்பாளர் விஜயகுமார், ஆலிச்சகுடி வினோத், வழக்கறிஞர் தன்ராஜ், நகர பொறுப்பாளர் மேட்டுக்காலனி வீரமணி, கர்ணன், ஒன்றிய துணை செயலாளர் தென்றல் ராஜ்குமார், கம்மாபுரம் வடக்கு ஒன்றிய பொறுப்பாளர்கள் இளைய பெருமாள், மணிகண்டன், புரட்சி பாலா, கம்மாபுரம் தெற்கு ஒன்றிய பொருளாளர் செல்வகுமார், ஒன்றிய துணைச் செயலாளர் நல்லதம்பி, சிறுவரபூர் குமார், குமாரமங்கலம் ராஜ், கார்குடல் விமல்ராஜ், செல்வமணி, இளவரசன், பழனிவேல், கோடிசுந்தரம், ராமவளவன், சந்திரசேகர், இளவரசன், தர்மநல்லூர் ஜீவா, சித்தேரிக்குப்பம் தேவா, மகேஷ் கிருஷ்ணமூர்த்தி, சுவிதாசங்கர் கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர பேரூராட்சி முகாம் பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.